வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்னிந்திய பகுதியின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை ஜூன் 9ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சியாகவோ அல்லது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவோ அரபிக்கடலிலும் கர்நாடகா தரைப்பகுதியிலும் நிலை கொண்டு இந்த நிகழ்வு 10ஆம் தேதி முழுமையாக தரைப்பகுதியில் ஏறி ஒரு காற்று சுழற்சியாக வலுவடைந்து இந்த நிகழ்வு அதிகபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கோவா, மகாராஷ்டிராவுக்கு தெற்கு பகுதி வழியாக வடகிழக்காக மத்திய பிரதேசம் வரை சென்று செயலிழந்து மீண்டும் இமயமலையில் இருக்கும் குறைந்த அழுத்த நிகழ்வோடு போய் இணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஜூன் 9, 10, 11, 12, 13 தேதி வரை மகாராஷ்டிராவில் கடுமையான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. மகாராஷ்டிராவுக்கு கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை வருகிற ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதைவிட சற்று குறைவாக கோவாவுக்கும் கனமழை, மிக கனமழை வரை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகாவுக்கும் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளாவுக்கும் கனமழையாகவே பெரும்பாலான இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும். கேரளாவை விட கர்நாடகாவுக்கு சற்று கூடுதலாகவும், கர்நாடகாவை விட கோவாவுக்கு மேலும் கூடுதலாகவும், கோவாவை விட மகாராஷ்டிராவுக்கு மேலும் கூடுதலாகவும் பாதிக்கும் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஜூன் 13ஆம் தேதி வரை கோவாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் பாதிக்கும் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஜூன் 13ஆம் தேதி வரை லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழையாகும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மேற்கு பகுதி, மத்திய பகுதி, கிழக்கு பகுதி வரை முன்னேறி மிதமான மழை, சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதியில் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய பகுதி, கிழக்கு பகுதி மிதமான முதல் சாரல் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதியில் விட்டு விட்டு சாரல் மழை மதியத்துக்கு பிறகு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சுரண்டை, சங்கரன்கோவில் இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழையாகவும், கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழையாக. மேலும் ராமநாதபுரம், சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை சுற்று வட்டாரங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. மேலும் இன்று தேனி மாவட்டத்துக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரிக்கு சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து மழை எப்போது வேண்டுமானாலும் மழை வரலாம், விலகலாம். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி பழனி, பழனிக்கு கிழக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், மேலும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் எப்போது வேண்டுமானாலும் மதியத்துக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற 13ஆம் தேதி வரை இந்த பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு வருகிற ஜூன் 13ஆம் தேதி வரை மழை சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் இன்று முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டம் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களும், நாமக்கல் முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டம் மேற்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர் மேற்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த இடங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காரைக்காலை விட கடலூர், புதுச்சேரி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை சென்னை, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னைக்கு மேற்கு பகுதி உள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு சற்று கனமழையாகவும், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த மாவட்டங்களுக்கு, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் பரவலான மழைப்பொழிவு. கேரளா, கர்நாடகா இப்படி வடக்கு செல்ல செல்ல மழையின் தீவிரம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை ஜூன் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, கர்நாடகாவுக்கு அதை விட சற்று கூடுதலாகவும், கோவா, மகாராஷ்டிராவுக்கு கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் ஒரு இரு இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். மேலும் ஜூன் 10ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் 13ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் ஓரிரு இடங்கள் படிப்படியாக தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை ஜூன் 13ஆம் தேதி வரை தீவிரமடைந்து தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை ஜூன் 13ஆம் தேதி வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை எங்குமே கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவுக்கு சற்று கூடுதலாகவும் அதைவிட கூடுதலாக கர்நாடகாவுக்கு கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதைவிட கூடுதலாக கோவாவுக்கு கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதைவிட கூடுதலாக மகாராஷ்டிராவுக்கு பாதிக்கும் மழையாக ஜூன் 13ஆம் தேதி வரை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு பகுதி மட்டுமே சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 10ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மேற்கு பகுதி மட்டுமே தென்மேற்கு பருவமழை மழை கிடைக்கும் இடத்தில் பெரும்பாலும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் ரத்னபுரி, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
புத்தளம்.
கிழக்கு பகுதி திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களில் ஏதாவது ஓரிரு நாளில் மட்டுமே லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மேற்கு பகுதி தொடர்ந்து மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் குமரிக்கடலில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 8ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.